இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்ததி எண்ணி முடியாது. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஒருவேளை இன்று நாமும் ஆபிரகாமை போன்று, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் கொடுக்கிற எதுவும் எனக்கு மகிழ்ச்சியை தராது, ஏனென்றால் எனக்கு பிள்ளைகள் இல்லை என்கிற சூழ்நிலையில் நாமோ நம்முடைய நெருங்கிய உறவுகளோ இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பகலுக்கு பனிரெண்டு மணி நேரம், அதுபோன்று இரவுக்கும் பனிரெண்டு மணி நேரம் உண்டு. பகலில் தெரியாத நட்சத்திரங்கள் இரவில் அழகாக காணப்படும். அன்று கர்த்தர் ஆபிரகாமை வானத்தை அண்ணாந்து பார்க்க சொன்னார். இன்று நம்முடைய கண்களையும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி அண்ணாந்து பார்க்கட்டும். மனதில் உள்ள வேதனைகள் மாறும். வயதோ சரீர பலவீனமோ அதற்கு தடையாய் இருப்பதில்லை. இயேசு கிறிஸ்து அவனுடைய சந்ததியில் பிறந்தார். அவரை விசுவாசிக்கும் யாவருடைய சந்ததியும் நிச்சயமாக எண்ணி முடியாததாய் இருக்கும் என்பதை ஆபிரகாமின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய சந்ததி உம் மூலமாக இவ்வண்ணமாய் பெருகி இருக்கிறதற்காக, எண்ணி முடியாததாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.